அனைவருக்கும் வணக்கம். வாசகர்களால் நான், வாசகர்களுக்காக நான். அதாவது மனிதனாக பிறந்தவன் அனைத்து கட்டுப்பாடுகளையும் கடைபிடித்திருக்க வேண்டும். மனக்கட்டுப்பாடு, அந்த மனக்கட்டுப்பாடு இருந்தால் எங்கும் எதிலும் எவரிடத்திலும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்றில்லாமல் மிகவும் சாதுரியமாக எதையும் சமாளித்து விடலாம். மனக்கட்டுப்பாடு இல்லையெனில் வீண் குழப்பங்கள் உருவாகி அச்செயலும் பாழாகிவிடும். இது நமக்கு தேவையா? நமக்கும் நல்லதல்ல, மற்றவர்களுக்கும் இது நல்லதல்ல. சிந்தித்து பார்த்தோமானால் மனக்கட்டுப்பாடு மிக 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 முக்கியம். ஐம்புலன்களையும் அடக்க தெரிந்திருக்க வேண்டும். ஐம்புலன்களையும் அடக்கு என்று சொன்னால், ஓ நான் ஞானியா, எல்லாம் துறந்தவனா, எல்லா ஐம்புலன்களை அடக்கு என்று சொல்கிறீர்கள் என்று வாதாட்டம் போடலாம். வாதாட்டம் போடுவது வாழ்க்கைக்கு உகந்தது அல்ல. ஏதோ சில சமயங்களில் பொழுதுபோக்கிற்காக வாதாட்டு பேச்சங்களை பேசிக்கொண்டு காலத்தை ஓட்டிவிடலாம். ஆனால் வாழ்க்கையில் உண்மையான நிலைமையில் வாதாட்டம் என்பது எவருக்கும் தேவையில்லை. வாதிடுவது ஒரு விளையாட்டு காரியம் அல்ல. அது ஒருவருக்கொருவர் பசுமரத்தாணி போல் வடுக்களை உருவாக்கிவிடும். இது நமக்கு தேவையே அல்ல. அதாவது நாம் நம் செயல்களை கவனித்து கொண்டு மற்றவர்களுடைய செயல்களுக்கு உதவ முடிந்தால் உதவலாம், உதவ முடியாவிட்டால் என்னால் இயலாது என்று சொல்லிவிடலாம். அல்லது தானாக முன்வந்து தன்னால் முடிந்ததை செய்யலாம். இப்படித்தான் இருக்க வேண்டும். அதாவது எல்லோருக்கும் நல்லது என்று எதுபடுதோ அதை செய்யவும். தங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது VS ரோமா, கோயம்புத்தூர்.